Jaywin real எஸ்டேட்டிலிருந்து சவுந்தரகுமார். இன்னைக்கு 1 ஏக்கர் 40 சென்ட் பரப்பளவு உள்ள ஒரு தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்பில் பாக்கு மரங்கள் நிறைய இருக்குங்க. இதை பாக்கு தோப்புன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பாக்கு மரங்களும் இதில் நிறைய இருக்குங்க. இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தேக்கு மரங்களும் இதில் இருக்குங்க. தென்னங்கன்றுகளும் இதில் வச்சுருக்கிறாங்க. இந்த தென்னந்தோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் வசதிக்காக LPP பாசன வசதி இருக்குங்க. இது போக ஒரு கிணறும் இருக்குது, ஃப்ரீ EB சர்வீஸோட. இந்த கிணறு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு கிணறு தாங்க. இதுக்கு போர்வெல்லும் இருக்குது. போர்வெல் பார்த்தீங்கன்னா தனி போர்வெல்லுங்க. கிணறு மட்டும்தான் கூட்டு, போர்வெல் பார்த்தீங்கன்னா தனி போர்வெல் போட்டுக்கிறாங்க. இதோடைய மொத்த பரப்பளவு 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. இந்த 1 ஏக்கர் 40 சென்ட் பரப்பளவு உள்ள இந்த தென்னந்தோப்புடைய ஒரு சென்டுடைய விலை 75,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஈரோடு மாவட்டம் kavindapadi பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தென்னந்தோப்பை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறோம். கால் பண்ணிவிட்டு வாங்க, இந்த தோப்பை பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கங்க.